இந்த வீசான ஏரி ஃபுல்லாக நாங்கள் பனங்கொட்டை நட்டுருக்கோம். 5 அடிக்கு ஒன்றா இந்த மரத்துக்கண்ணுக்கு நடுவில் நடுவில் அந்த மரக்கண்ணுக்கிட்ட இந்த மரக்கண்ணுக்கிட்ட எப்படி எப்படின்னு நட்டு இதோ அந்த இடம் அந்த இடம் இந்த வீசான ஏரி ஃபுல்லாக நட்டோம். இன்னைக்கு தான் கடைசி, இன்னையோட முடிஞ்சதுன்னு நம்புகிறோம். 29/9 தேதியிலேருந்து இந்த 2/11 தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 2 மாதமாக லீவ் டேஸில் நட்டுட்ருக்கோம். அப்பாவுக்கு வேறு டைம் கிடச்சி டெய்லி ஒரு 2 சாக்கு வந்து நடுவாங்க. இதோ அந்த பக்கம் தெரியுதுல்ல, அந்த லைன் காம்பத்துக்கு அந்த பக்கம் இருந்து அதோ அந்த பக்கம் முள் தெரிகிற வரைக்கும், அதுக்கப்புறம் இந்த இது வரையிலேருந்து அது வரைக்கும் ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் நட்டாச்சு. 5 அடிக்கு ஒன்றா கேப் இல்லாத நட்டுருக்கோம். இன்னையோட முடிஞ்சிடும். இந்த இடத்துலலாம் கொட்டையெல்லாம் அந்த இடத்துல போட்டு வச்சுருக்கோம். பக்கத்தில் அப்படியே குழி பறிச்சோன்னா அப்படியே போட்டு வேகமாக வந்துடலாம் அப்படின்னு குழி அங்கங்கே போட்டு வச்சுருக்கோம். இதோ அங்கங்கே பக்கத்தில் பக்கத்தில் போட்டு வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் அதோ அந்த இடத்துலலாம் போட்டாச்சு. இதோ அந்த பக்கம் ஃபுல்லாக அங்கே மூலையிலையும் போட்டாச்சு. 5 அடிக்கு ஒன்றா வீசான சின்ன ஏரியில் ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் நட்டு இன்னும் ஒரு 25 வருஷத்தில் எல்லாம் மரமாக வந்துடும். இந்த அப்பா இன்னும் நட்டுட்டு தான் இருக்காங்க. இப்போ குழி பண்ணிட்டு பறிச்சுட்டு போய் அப்புறம் நட்டு வேகமாக வேலையை முடிச்சிடும்.
அந்த கொட்டை போட்டதெல்லாம் கட்டிட்டு வா, நட்டதெல்லாம் காட்டு.
இதோ இந்த மரக்கண்ணுக்கு பக்கத்தில் இங்கே இதோ அங்கே 5 அடிக்கு ஒன்றா நட்டோம். அதுக்கப்புறம் இதோ இதுலேயும் இவ்வளோ இவ்வளோ தூரத்தில் வச்சுருக்கோம். இதோ இவ்வளோ தூரத்தில் இதுக்கு பக்கத்துலேயே ஒரு குழி பறித்து அப்படியே விதையை உள்ளே போட்டு மூடிட்டு வந்துடுவோம். இந்த வீசான ஃபுல்லாக வீசான சின்ன ஏரி ஃபுல்லாக நட்டாச்சு. அந்த பக்கம் ஒரு பெரிய கம்பம், ரெண்டாவது கம்பம் தெரியுதுல்ல அங்கே அந்த இடத்துல வந்து வீசன பெரிய ஏரியில் வந்து நாங்கள் நட்டோம். அங்கேயும் நட்டோம். அங்கே முக்கால்வாசி இடத்துல நட்டாச்சு. அந்த இடத்துல 5 5 இதுக்கு வச்சு நேராக வச்சு எல்லா இடத்துலையும் நட்டாச்சு. இதோ இத்தனை ஏரி ஃபுல்லாக எல்லாம் நட்டாச்சு. இன்னையோட முடிஞ்சிடும். இன்னைக்கு தான் கடைசி நாள். இன்னையோட முடிஞ்சிடும், அவ்வளோதான். இன்னும் ஒரு